செந்தில்பாலாஜியை அமலாக்கத்துறை விசாரணை செய்வதிலிருந்து விடுவிக்க கோரிய வழக்கானது செப்டம்பர் நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில்பாலாஜி அரசு வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் பெற்ற வழக்கில் கடந்த ஒரு வருட காலமாக சிறைவாசம் அனுபவித்து வந்து கொண்டிருக்கிறார். இதுவரை பார்த்தால் ஜாமீனில் வெளியே கொண்டு வர மனு அளித்தும் உச்சநீதிமன்றம் அதனை தள்ளுபடி செய்தே வருகிறது. தற்பொழுதோ ஜார்க்கண்ட் முதல்வர் இதேபோல ஒரு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியேறியுள்ளாராம். அதனைத் தொடர்ந்து தெலுங்கானாவின் முன்னாள் முதல்வரான அவரின் மகளும் ஜாமீனில் வெளியேறியதுடன் அமலாக்கத்துறைக்கு சரமாரி கேள்விகள் முன்வைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஒரு ஆண்டுக்கு மேல் சிறைவாசம் அனுபவித்து வரும் செந்தில்பாலாஜி வழக்கில் இதனையெல்லாம் முன்னிறுத்தி ஜாமீன் கிடைக்க வழி செய்வதாக அவரது வழக்கறிஞர்கள் தமிழக அரசிடம் நம்பிக்கையை தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இவைகளுக்கிடையே நேற்றைய தினம் அமலாக்கத்துறை விசாரணை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய மனுவிலும் தற்பொழுது கால அவகாசம் கேட்டுள்ளதால் வரும் செப்டம்பர் நான்காம் தேதி வழக்கை ஒத்திவைத்துள்ளனர். மேற்கொண்டு கால அவகாசம் இனி தர முடியாது என்றும் சென்னை உயர்நீதிமன்றமும் மறுத்திருக்கிறது. வரும் செப்டம்பர் மாதம் தமிழக அமைச்சரவையில் பெரிய மாற்றம் உண்டாகும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டு வரும் இந்த சூழ்நிலையில் செந்தில் பாலாஜியின் வருகையை எண்ணி ஸ்டாலின் மற்றும் இதர நிர்வாகிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களும் கூறி வருகின்றனர். மேலும் அது மட்டுமில்லாமல் டெல்லி முன்னாள் துணை முதல்வரான மணிஷ் சிசோடியா தீர்ப்பு இந்த வழக்கில் பொருந்துமா என்பது பற்றிய விவாதங்களும் நேற்றைய தினம் நடந்துள்ளது. டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியாவின் ஜாமீன் வழக்கில் அவருக்கு ஜாமீன் கிடைக்க காரணமே நீண்ட காலம் அவர் சிறையில் இருந்ததுதானாம். அது செந்தில் பாலாஜிக்கு பொருந்தாது என்று அமலாக்கத்துறை கூறியிருக்கிறது. இந்த வழக்கில் அமலாக்கத்துறை புதிய ரூட் ஒன்றை எடுத்துள்ளதாகவும் சட்ட வல்லுநர்கள் கூறி வருகின்றனர். மணிஷ் சிசோடியா தொடர்பான வாதம் வழக்கில் திருப்பங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதன்படி பார்த்தால் செந்தில்பாலாஜி வழக்கில் விசாரணை முடிவடைய இன்னும் எத்தனை நாட்கள் ஆகும் என்று உச்சநீதிமன்றம் நேற்று கேட்டபொழுது இதற்கு நடுநிலையான அரசு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டால் ஆறு மாதங்கள் ஆகும் என்று கூறியுள்ளது அமலாக்கத்துறை. அதாவது இதில் அமலாக்கத்துறையின் பிளான் என்னவாக இருக்கும் என்பதுதான் வழக்கறிஞரின் மாற்றுதான். அதாவது தமிழக அரசு சார்பாக ஆஜராகும் அரசு வழக்கறிஞரை மாற்றி வட இந்தியாவிலிருந்து ஒருவரை டெல்லியே நியமிக்க இருக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை திட்டமிடுவதாக கூறுகிறது. மேலும் இதன் காரணமாகவே மத்திய அரசு வழக்கறிஞர் ஜாமீன் கோரிக்கை உள்ள நிலையில் அரசு வழக்கறிஞர் நியமனம் குறித்து பேசி வருகிறீர்கள். முதலில் ஜாமீன் வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று செந்தில்பாலாஜி தரப்பு தெரிவித்துள்ளது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் பார்த்தால் அரசு வழக்கறிஞர் வாதாடும் வகையில் தற்போதோ செந்தில் பாலாஜிக்கு அதிக வாய்ப்புகள் ஜாமீனுக்குத்தான் இருக்கிறது என்று அரசியல் வட்டாரங்களில் தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் ஜாமீனில் செந்தில்பாலாஜி வெளியே வந்தால் திமுகவில் மிகப்பெரிய உயரிய அமைச்சர் பதவி காத்திருக்கிறது என்றும் திமுகவின் மூத்த நிர்வாகிகள் மத்தியில் பேச்சுக்களும் அடிபடுகிறதாம்.